நம்ம இப்போ வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி பேச வேறு மாதிரி தான் பேசிட்டான். எப்படி வேணால் பேசிட்டா கொஞ்சம் அப்படி ஓரமாக பேசலாமா? அவன் நம்மளை ஏதோ சுத்த விடுறதுக்கு ஏதோ பேர் சொல்லி அமுச்சு விட்ருக்கான். நம்ம அது தெரியாமல் அது பேரை சுற்றிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஏய், என்ன டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்குது? T Nagar, mount road, Sowcarpet, இதை மூணுத்தையும் கலவையாக கலந்த ஊர் தான். தேடு தானா தேடு தானா அப்படின்னா போல எனக்கு புரியவே இல்லை. ஆ ஆட்டோண்ணே, ஆ சதா ஹோட்டல். ஆ வேணாம், வாக்கிங் வாக்கிங். பார்த்தீங்களா கவர்மெண்ட் பஸ் வேற லெவலில் இருக்கா? ஃப்ளைட் டிக்கெட் மாதிரி இருந்து டோலையில் டு அபிதாஸ் கிராமன், அபிதாஸ் கிராமன், அபிட்ஸ் கிராமனா பஸ். ஏ கிலோமீட்டர் கூட போட்டிருக்கா? ஓ twenty two kilometres. Wow, twenty two kilometres thirty five rupees. இதுக்கு ரெண்டு பஸ் வேற மாதிரி வந்திருக்கோம்.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற?
உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிலாம் இல்லை இருக்க மாட்டாங்க ஐயா. சமோசெல்லாம் திறந்துருக்கு. நம்ம ஊர் பாரிஸ் கார்னர் மாதிரியே இருக்கு பாரு. என்ன ஹோட்டல் இது?
கையில ஆன்சர் போட்டுக்கிறாரு. ப்ளஸ் அது இல்லாம ஸ்வீட் வைக்கிறாரு. எதை சாப்பிடுறதுன்னு தெரியல.
அறிவு கெட்டவனே, மானம் கெட்டவனே, வாயை பாடுறா, மாடு மாதிரி மின்னுக்கிறிக்கேடா.
தெரியுமா, four hundred and thirty years ஓல்டான ஒரு மாஸ்க் உள்ள இருக்கான். அது இல்லாம உள்ள வந்து ஒரு சீக்ரெட் டனல் இருக்கான். அது வழியா பூந்து அப்படியே நேரா நம்ம கோல்கொண்டா ஃபோர்ட்ல போயிட்டு மேலே ஏறிக்கலாமா. பஸ் செலவு மிச்சம்.
எல்லாம் பேசாதீங்க, உண்மை உண்மையை பேச உண்மை இடத்துக்கு வாங்க.
நம்ம ஊர்ல வந்து நல்லா அழகா சூப்பரா கழுவி கழுவி வெட்டி வைப்பாங்க. அதை நீ வாங்க மாட்டேன். இங்க வந்து மாங்காய் காட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த சொறி பிடிச்ச மாங்காய் அது பக்கா இருக்கு. பாத்தியாலே பஞ்சு மிட்டாய் நம்ம ஊர் பிராண்டு. இங்க வந்து குட்டு. அந்த பையன் சிரிச்சுட்டு போனா என்ன பண்ணோம்?
சும்மா கூப்பிட்டு இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க.
இங்க போனா என்கிட்ட கூட நான் வீடியோ எடுக்கிறேன், நீ கூப்பிட்டு இன்ட்ராக்ட் பண்ணு. சொல்றது ஈஸியா, வேலை செய்யறது கஷ்டயா?
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
ஆ பாரு, நான் இவ்வளோ பெரிய ஃபோன் வாங்கி
ஐஃபோன் இருக்குங்க.
Okay okay, no problem sir.
Tamil என்ன? ஆ தெரியுமா? தமிழ் பேச மாதிரி இருக்கிறீங்க.
కొంచెం కొంచెం
கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா? ஓ, இப்போ எங்கள் ஊரில் Tamil Tamil Nadu இருக்குல்ல, அந்த பார்டரு அதை தாண்டி திருப்பதிலாம் வந்தால் நாங்கள் நல்லா தமிழ் பேசுவோம்.
tourist place.
அவங்களும் தமிழ் பேசுவாங்க, அவங்க தெலுங்கு பேசுவாங்க.
Okay,
எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரியும். நீங்கள் பேசுகிற தெலுங்கு சுத்தமாகவே புரிய மாட்டேது.
Telugu కొంచెం కొంచెం,
ஏன்?
తెలుగు మొత్తం వస్తుంది, తమిళ్ కొంచెం.
இல்லை எனக்கு ஒஸ்து ஒஸ்தாடி இல்லை, என்னது அது?
உங்க ஊர்ல தேவடி என்டிஆர்னா எங்க ஊர்ல இதய தெய்வம் எம்ஜிஆர். எங்க ஊர் நாட்டாமதாயா உங்க ஊர்ல பெத்ராயுடு.
YouTube channel
ஆ YouTube channel கண்ணாடி வேணும்.
అదే two o'clock open Charminar, two o'clock open.
Two o'clock ஓப்பனா?
అదే Friday twelve thirty close, two o'clock open.
ஓப்பன் உள்ள என்ன இருக்கு? ஏன் twelve thirty close
అదే old city two two hours bandh.
வந்து? ஏன் ஏன்
నమాజ్ ప్రేయర్
ஓ என்ன ஸ்பெஷல்? ஸ்பெஷல் என்ன ஸ்பெஷல்?
స్పెషల్ నమాజ్ இங்கே மக்கா மஸ்ஜித்,
ஓ
இந்த side temple Bhagyalakshmi temple, Bhagyalakshmi temple
என்ன என்ன temple? ஓ ஹிந்து டெம்பிள், முஸ்லீம் நமாஸ்.
two hours close.
இது four hundred years
Four hundred fifteen ninety one, four hundred forty four years.
ah ஓல்டா? இது building கன்ஸ்ட்ரக்ஷனா?
Charminar building Masjid last floor, Masjid Masjid last floor
எங்க இருக்கு கிளாஸ் ஃப்ளோர்? மேலையா? ஓ இப்போ only seeing, no praying.
only tourist place, tourist place.
Ah tourist place, tourist place only this spot.
First first floor allow
First floor அலௌடா?
twenty five rupees ticket.
ஓ இங்க food ஸ்பெஷல் என்னது இங்க?
Food special biryani, Hyderabadi Irani tea, Osmania biscuit famous.
ah
Osmania biscuit, Irani tea famous.
ஃபேமஸா?
Nimra cafe.
Nimra cafe.
Biryani அச்சா அச்சி அச்சாவா என்னது என்ன சாதா?
Shadab hotel, Shadab hotel, second gate, second gate outside left side Shadab hotel, half kilometre distance.
ah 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 biryani biryani ஓ super biryani.
Biryani, अच्छा biryani famous, Super Nallari biryani.
ஆ இது என்ன மந்தி பிரியாணியா இல்லை mutton?
Chicken chicken mutton, हाँ chicken mutton.
பாத்தியில ப்ராடக்ட.
Palace close Friday,
Chowmahalla பேலஸா?
close Friday, Friday close.
என்ன உள்ள என்ன இருக்கு? இல்லை மியூசியமா?
Museum, museum,
என்ன சவ்
Chowmahalla palace, हाँ
Chowmahalla palace museum,
Salarjung museum, हाँ Nizam gold museum, all three place close Friday, only Friday Friday close.
Salarjung மியூசியமா? Ah Friday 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 close. Oh டிக்கெட்டா உங்கள் museum?
Hundred rupees ticket,
One museum hundred ருபீஸா?
हाँ hundred rupees Chowmahalla palace, sixty rupees Salarjung museum, seventy rupees Nizam gold museum.
three museum hundred ருபீஸா? oh oh
Gold currency,
hyderabad ல இது இது வந்து இது டூரிஸ்ட் ஸ்பாட்டு.
हाँ tourist spot.
வேற வேற என்ன டூரிஸ்ட் spot இருக்கு?
Where Golconda Fort thirteen kilometre.
ஏ இங்க ஒரு டனல் இருக்கு.
ಹೆಂಗೆ?
இந்த டனல் போனா கோல்கொண்டா ஃபோர்ட் போலாமா?
हाँ हाँ हाँ
அப்படியா? உண்மையா? டனல் எங்க இருக்குன்னு கேட்டு போயிடலாமா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
Twenty five rupees ticket Golconda Fort.
இல்ல இப்ப இந்த டனல் போயிட்டு hyderabad.
ಹಿಂಗೆ Golconda Fort, हाँ हाँ
ஓ கோல்கொண்டா இந்த பக்கமா? ஓ super super.
Under ground, हाँ close close.
under ground வாக்கிங்கா? க்ளோஸ்டா?
Bus double six G number bus, हाँ G number sixty six G Golconda bus direct.
Double six sixty six G. Ah okay. Golconda fort அது finish.
हाँ इधर Charminar bus stand, हाँ ಹಂಗೆ state Golconda Fort, Lumbini Park, laser show,
ஆ நான் அங்கே தான் வந்தேன். ஓ ஓ laser show ஈவினிங்கா நைட்டா?
night six six seven eight three show.
ம் O Hussain Sagar.
Hussain Sagar lake boating, one hour boating.
Oh
Lumbini Park, N T R garden, Snow World, Birla temple, ಅದೇ one kilometre surrounding.
சூப்பரா அண்ணன் ஃபுல்லாக கைடு போல இருக்கு.
எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க?
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
YouTuber,
யூடியூபரா?
famous famous comedian comedian comedian.
YouTuber famous hero இவரா? காமெடினா அவர் அடிக்கிறாரு.
हाँ अरे
Thank you.
Okay, next time चाय पी लो इधर का अच्छा है।
இதானே?
हाँ ईरानी चाय अच्छा।
ஆ ஓகே ஓகே. எனக்கு ஹிந்தி தெரியும்னு நினச்சா எல்லாரும் ஹிந்தியில பேசிட்டு இருக்காங்க என்கிட்ட.
ஆனா நீ புரட்டா பாத்துருக்கிறது எனக்கு ஒருத்தருக்கு தான்.
ஆ பாஸ் ஆல்மிக்ஸ் ஆல்மிக்ஸ் சூப்பரா சூப்பரா இருக்குமா? ஆ பார்த்துக்க தமிழ் மொத்தம் ஆல்ரெடி ஹிந்தி தான் பேசுறாங்க, இதை மட்டும் பேச போறாங்களா? என்ன எப்படி இருக்கு? What is this?
பார்க்கறதே வித்தியாசமா இருக்கு. ஸ்டஃபிங்லாம் ஒன்றும் இல்லை, மோர் எக்கு மிளகாத்தூள் போட்டு அப்படியே வச்சிருக்காங்க. ஆனால் செம்ம கிறிஸ்பியாக டேஸ்டாக இருக்கு. இவ்வளோ ஸ்டஃபிங்கே இல்லை செத்தா சும்மா பெப்பர் போட்டு அப்படியே வச்சிருக்காங்க. இரானி டீ அதான் சொன்னாரு, இரானி டீ ரொம்ப டேஸ்டாக இருக்குல்ல. உண்மையிலே டீயை மிஸ் பண்ணிட்டேன். ஏன் டீ வேணாண்ணே மிஸ் பண்ணிட்டேன். டீ அருமையாக இருக்கு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
Sorry sorry, full and full purchase தான் போல இருக்கு. இங்கே மேலே பார்க்கணும்னு சொன்னால அங்கே பாரு, அங்கே நிறைய எல்லா ஆளுங்க நிற்கிறாங்க பாரு. ஏன்னா ஏதாவது பொருளுகளை தூக்கி உள்ளே போட்டுக்குவோம், அதனால சொன்னான். ஏய், ஏன் டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்குது, சதா போட்டல் எங்கே இருக்குன்னு கேட்போம். அவன் நம்மளை ஏதோ சுத்த விடுறதுக்கு ஏதோ பேர் சொல்லி அமுச்சு விட்ருக்கான். நம்ம அது தெரியாமல் அது பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.